තෙරුවන් සරණයි. அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆரியன் வம்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், இந்த உலகத்தில் வாழ்கிற மனிதர் பிறந்தபோது எதையுமே கொண்டுக்கிட்டு வரல. பிறக்கிறப்ப யாருமே எதையுமே கொண்டுக்கிட்டு வரல. ஆனால் சாகும்போது எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறாங்க. பிறக்கும்போது எதுவுமே கொண்டுக்கிட்டு வரல. கொண்டுக்கிட்டு வராததை எப்படி சாகும்போது விட்டுட்டு போகிறாங்க? அப்போ இதுதான் புரியாத புதிர் இந்த மனிதருக்கு. அப்போது எல்லா மதத்தவருக்கும் எல்லா மனிதர்களுக்கும் இது உரித்தானதாகத்தான் இருக்கிறது. சாகிறப்போ உலகம் இருக்குது, இந்த உலகத்தை விட்டு நான் போகிறேன் அப்படின்ற நோக்கத்தில் தான் மனிதர் சாகிறாரு. அப்போ இது உண்மையா இல்லை பொய்யா அப்படின்னு பார்த்தா இதில் எங்கேயும் உண்மை கிடையாது. உலகம் இருக்குது, இந்த உலகத்தை விட்டு நான் போகிறேன் அப்படின்ற நோக்கத்தில் போகும் மனிதன் மீண்டும் இந்த உலகத்துக்கு வருகிறார். நாயாகவோ குரங்காகவோ ஏதோ ஒரு அவருடைய ஆணவம் எப்படி இருந்ததோ அதற்கு ஏற்றதை போல அவர் இந்த உலகத்தில் மீண்டும் பிறக்கிறார். அப்போது இதற்கு காரணம்தான் அறியாமை. அறியாமையில் இருக்கும் வரை அவர் உலகம் உண்மை என நம்பிக்கொண்டிருந்தார். பிறந்தபோது அவருக்கு எதுவுமே இருக்கலை, எதையுமே கொண்டுக்கிட்டு வரல, ஒன்றுமே இருக்கலை. அப்போ எதுவுமே இல்லாமல் ஒன்றுமே இல்லாமல் வந்தவர் உலகத்துக்கு வந்தவருக்கு எப்படி இதெல்லாமே கிடைச்சது? இன்றைக்கி இருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கிற இந்த மனிதர் எப்படி இவருக்கு இதெல்லாம் கிடைச்சிச்சு அப்படின்னு பார்க்கணும். நாங்கள் மனிதனாக பிறந்ததின் மகத்துவம் பற்றி தெரிந்து கொள்ளணுமா இருந்தால் இதை ஒரு தேடுதலை செய்து பார்க்கணும்.
இந்த தேடுதலை செய்து பார்க்கணும். ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த தேடுதல் இருக்கணும். இல்லாட்டி ஏதோ பிறந்தோம், நல்லா சாப்பிட்டோம், இந்த உற்பத்தி நிலைகளை போஷணை செஞ்சோம், போய் சேர்ந்தோன்ட்டு வாழ்கிற மனிதனில் எந்த பலனும் கிடையாது மனித பிறவியில். இப்போ மனித பிறவியை கிடைத்த எங்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விடயம்தான் மனித பிறவியின் மகத்துவம் என்ன, ஏன் நாங்கள் பிறந்திருக்கிறோம், இந்த பிறப்பில் எதற்காக பிறந்தோம், இதன் அர்த்தம் என்ன, நாங்கள் எங்கே போய்கிட்டு இருக்கோம், இதில் என்ன முடிவு, இதில் என்ன உண்மை, இதில் என்ன சத்தியம் அப்படின்றத ஒவ்வொரு மனிதனும் தேடணும், தேடுதல் ஒன்றை செய்யணும். அந்த தேடுதலைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் செய்தார்கள். புத்த சுபாவத்தை அடைய முதல்ல சித்தார்த்தர் அவர்கள் பிறக்கிறார், வயசு போகுது, நோய் வாய்ப்படுறார், இறந்து போகிறார். இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. அப்போ இந்த பிறப்பு, வயோதிபம், நோய்வாய்ப்படல், இறந்து போகுதல், இப்போ இது எல்லாத்தையும் பார்க்கும்போது இப்போ இதில் இன்பம் இருக்கிறதான்னு பார்த்தா யாருமே எங்கேயுமே இன்பம் அடையலை. எல்லாருமே துன்பத்தில் இருந்து துன்பத்தில் மூழ்கி துன்பத்துக்கே போய் சேர்றாங்க. அப்போ இதுக்கு என்ன முடிவு? இந்த துன்பத்திலிருந்து விடுதலை அடைய என்ன வழி? இந்த துன்பத்திலிருந்து மீள்வதற்கு நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்ற தேடுதலைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் தேடினார்கள், சித்தார்த்தர் அவர்கள். அந்த தேடுதலின் விளைவு தான் சத்தியத்தை கண்டார்கள். சத்தியத்தை காண முதல்ல நிறைய குருமார்களை சந்தித்தார். ஆலார காலாம, புத்த கிராமபுத்திர, பசகதௌச என்கிற நிறைய குருமார்களிடத்தை சந்தித்து இந்த தேடுதலை செய்வதற்கு இவர்களிடத்தில் பயிற்சிகளை மேற்கொண்டார். பல தியான முறைகளை கையாண்டு முதலாம், இரண்டாம், மூன்றாம், நான்காம் நிலைகளை கடந்து தியானங்களில் சமத்த தியானத்தில் மூழ்கி பரவச நிலையில் உணர்வு அற்ற சுபாவத்தில் புவியோடு பிரபஞ்சத்தோடு இணைந்த சுபாவத்திலும் இருந்தார். அப்போ இதில் எங்கேயுமே உண்மை கிடையாது. மனதில் மீளும் வழி இல்லை, துன்பத்தில் மீளும் வழி இங்கே இல்லை என்ற சத்தியத்தை உணர்ந்தார் சித்தார்த்தர் அவர்கள். உணர்ந்ததன் பிறகு தான் எல்லாத்தையும் கைவிடுறார் கடைசியில். இதில் எங்கேயுமே நிர்வாணம் அடையும் வழி இல்லை, இதில் மனதின் மேலும் வழி இங்கே எங்கேயுமே கிடையாது, துன்பத்தில் மேலும் வழி எங்கேயுமே இல்லை. சமத்த தியானத்தில் மூழ்கி பரவச நிலையில் பிரபஞ்சத்தோடு இணைந்து இருப்பதாக இருந்தாலும் அவர் மூச்சு அற்ற நிலையில், உணர்வு அற்ற நிலையில் மூழ்கி இருந்தாலும் அவர் ஆத்ம துஷ்டியில் தான் இருந்தார். ஆத்ம துஷ்டியில் இருந்து கொண்டு நாங்கள் பரவச நிலையில் மூழ்கி பிரபஞ்சத்தோடு இணைந்து இருந்தாலும் அவர் ஆத்ம துஷ்டியில் இருக்கும் வரைக்கும் அவர் மானிய மக்குரோ அதிமானிய குக்குரோ என்பதைப் போல அவருடைய ஆணவம் இருக்கும் வரைக்கும் அவர் நாயாகவோ குரங்காகவோ பிறப்பார். இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இப்போ கர்ம பூமியிலிருந்து அவர் விடுதலை அடையலை. கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடையாதவர் எப்படி துன்பத்திலிருந்து விடுதலை அடைவார்? எப்படி மனதிலிருந்து விடுதலை அடைவார்? அது நடக்க முடியாத ஒரு காரியம். அப்போ இதெல்லாத்தையும் நன்றாக பரிசீலனை செய்து பார்த்தார். செய்து பார்த்ததில் பலன் எங்கேயும் கிடையலை. பலன் இதில் எந்த ஒரு தியான முறையிலும் பலன் இல்லை. இதில் துன்பத்தில் மேலும் வழி கிடைக்கல, மனதில் மேலும் வழி கிடைக்கல, நிர்வாணம் அடையும் வழி இங்கே எங்கேயுமே யார்கிட்டேயுமே கிடைக்கல. அதான் கடைசியாக இதெல்லாத்தையும் கைவிட்டுட்டு கடைசியாக கயாசிசி போதி மூலையில் போதி மர கிளை போதி மரக்கடியில் படிச்ச சமுப்பாதை என்ற மனம் உருவான விதம் பற்றி ஒரு விமர்சனத்தை தேடுதலை செய்தார்கள். அப்போ மனம் உருவான விதம் பற்றி தேடுதலை செய்து பார்க்கும்போது பிறந்த போது பிறந்த குழந்தைக்கு உலகம் ஒன்று இருக்கலை, ஏதும் இருக்கலை, ஒன்றும் இருக்கலை. அப்போ ஏதும் இல்லாத ஒன்றும் இல்லாத பிஞ்சி குழந்தையின் மனது பிரபாஸ்பரம், தூய்மையான வெள்ளை மனது. அங்கே எந்த ஒரு நல்லதோ கெட்டதோ இன்பமோ துன்பமோ லாபமோ நஷ்டமோ எதுவுமே அந்த குழந்தையின் மனதில் இருக்கலை. பிரபாஸ்பரம், தூய்மையான வெள்ளை மனது. அப்போ இந்த வெள்ளை மனது தூய்மையானது பிரபாஸ்பரமான மனது எப்படி தூய்மையற்ற நிலையை அடைந்தது என்பதை தேடுதலை செய்வது தான் விதர்சனா தியானம்.
இந்த மனம் உருவான விதம் பற்றி ஒரு ஆழ்ந்த சிந்தனையை, ஆழ்ந்த ஒரு தேடுதலை, விமர்சனத்தை செய்வதுதான் விதர்சனா தியானம். அந்த தியானத்தை தான் பகவான் செய்தார்கள். அப்போ மனம் உருவான விதம் பற்றி இப்படி பார்க்கும்போது, பிறந்த போது பிஞ்சு குழந்தைக்கு ஒன்றுமே இல்லாத போது எப்படி இது உருவானது என்று பார்க்கும்போது, பிறந்த கொஞ்ச காலத்தில் தொட்டியில் இருக்கிற குழந்தைக்கு அம்மா என்ற வடிவம் அல்லது வர்ணம், அந்த இடை, இந்த கண்களுக்கு வர்ணமும் காதுக்கு சத்தமும் இணையப்படுகிறது. இங்கே கண்களுக்கு தெரிவதை காதுக்கு சத்தத்தை கொடுக்குறாங்க. குழந்தை, நான் உனது அம்மா. இங்கே சொல்லுங்கள் செல்லம், தங்கம், பாபா சொல்லுங்கள் பார்ப்போம், அம்மா சொல்லுங்கள், அம்மா சொல்லுங்கள், எங்கே சொல்லுங்கள், சாமி எங்கே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த சத்தமும் வர்ணமும் அங்கே இணையப்படுகிறது. இந்த இணைப்பு தான் அம்மா. அப்போ அந்த குழந்தையின் பிரபாஸ்பரமாக இருந்த மனது, தூய்மையாக இருந்த மனது தூய்மையற்ற நிலையை அடைகிறது. இந்த வர்ணமும் சத்தமும் இணைந்த போது, வர்ணமும் சத்தமும் இணைந்த போது அங்கே தூய்மை அற்ற நிலையை அடைகிறது, பிரபாஸ்பரம் அற்ற நிலையை அடைகிறது, மனம் உருவாகுகிறது, ஆத்ம துஷ்டி உருவானது. இப்படித்தான் இப்போ குழந்தை அங்கே உருவானது. இப்படித்தான் அம்மா இருக்கிறார் என்ற உணர்வுக்குள் அங்கே குழந்தை பிறக்கிறது. அப்போது வெளியில் இருக்கிறது என்ற உணர்வு இங்கே உருவான போது அங்கேதான் ஆத்ம துஷ்டிக்குள் தான் இந்த குழந்தை பிறக்கிறது. அப்போது தூய்மையாக இருந்த அந்த வெள்ளை மனது தூய்மை அற்ற நிலையை அடைவது இப்படித்தான். அப்போது பிறந்த போது பிஞ்சு குழந்தைக்கு ஏதுமில்லை, ஒன்றுமில்லை. ஆனால் சத்தமும் வர்ணமும் இணைந்த போது இருக்கிறது என்று பிடித்து கொண்டது. அந்த பிடிப்பு தான் ஆத்ம துஷ்டி. அந்த ஆத்ம துஷ்டியில் தான் அப்போது அந்த குழந்தைக்கு மறுபடி வர்ணமும் சத்தமும் ஏராளமாக இணையப்படும் போது அவை எல்லாமே வெளியில் இருக்கிறது என்ற உணர்வில் உருவாகுகிறது. அப்போ வெளியில் இருக்கிறது என்ற பிடிப்பில் அந்த குழந்தை வளரத் தொடங்குகிறது, எண்ணங்களில் வாழத் தொடங்குகிறது. அப்போ பிறகு அந்த குழந்தை கொஞ்சம் பெரிய ஆளாக வந்த கை மொண்டிசோரிக்கு அனுப்புகிறாங்க, பாலர் பாடசாலைக்கு. அங்கே வர்ணமும் சத்தமும் கொடுக்கப்படுகிறது. மொண்டிசோரி டீச்சர் சொல்கிறாங்க, கண்களுக்கு வர்ணத்தை காட்டி காதுகளுக்கு சத்தத்தை கொடுக்குறாங்க. பிளாக் போர்டில் காட்டுறாங்க வரைஞ்சி, இது ஆப்பிள், இது தோடம்பழம், இது வாழைப்பழம், இது அன்னாசி பழம் என்று வரைந்து அந்த படத்தை கண்களுக்கு காட்டி காதுகளுக்கு சத்தத்தை கொடுக்குறாங்க. இது மாம்பழம், வாழை மரம், தென்னை மரம் என்று. அப்போ மாமரம், வாழை மரம், தென்னை மரம் என்பது சத்தமும் வர்ணமும் இணைந்தது.
எல்லாமே இணையப்பட்டது தான் வெளியில் இருக்கிறது என்று அந்த குழந்தை பிடித்து கொள்ளுகிறது. அப்போ இப்படித்தான் இந்த குழந்தைக்கு உலகம் உருவானது. அப்போ உலகம் உருவான போது அந்த உலகத்தில் குழந்தை நானும் இருக்கிறேன் என்ற பிடிப்பில் இங்கே குழந்தை பிடித்து கொண்டது. அப்போது இதைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், வாழைப்பழம் வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட துஷ்டியில்தான் நான் இருக்கிறேன், அதுதான் எனது, அதுதான் என்னுடைய ஆன்மா. ஏதான் மம ஏசோ அமஸ்மின் ஏசோமே அத்தா, நான் எனது என்னுடைய ஆன்மா என்பது வெளியில் மாம்பழம் இருக்கிறது என்றால் அந்த மாம்பழம் தான் நான், அதுதான் என்னுடையது, அதுதான் என்னுடைய ஆன்மா. மாம்பழம் வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட துஷ்டியில் நான் இருக்கிறேன், அது எனதானது, அதுதான் என்னுடைய ஆன்மா. அப்போது இது வெளியில் இருக்கிறதா என்று சத்தியத்தை நாங்கள் பார்க்கும்போது அது வெளியில் கிடையாது, மனதில் தான் இருக்கிறது. சத்தமும் வர்ணமும் இணைந்த ஒரு எண்ணம் தான் மாம்பழம். சத்தமும் வர்ணமும் இணைந்தது தான் மாம்பழம், அது ஒரு எண்ணம் தான். அப்போ எண்ணம் வெளியில் இருக்கிறதா? வெளியில் கிடையாது, மனதில் தான் இருக்கிறது. அப்போ இந்த சத்தியத்தை மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொண்டு இதை விமர்சனம் செய்து பார்க்கும்போது எங்களுக்கு புரிகிறது, இது மனம் என்பது வெளியில் இருக்கிறது என்ற துஷ்டியில் தான் நாங்கள் இருக்கிறோமே தவிர வெளியில் எங்கேயும் ஏதும் ஒன்று கிடையாது. இவை அனைத்தும் எண்ணங்கள் மனதில் தான் இருக்கிறது என்ற சத்தியத்தை இங்கே புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அப்போ இதைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் கயாசிசி போதி மூலையில் படிச்ச சமுப்பாதை என்ற மனம் உருவான விதம் பற்றி விமர்சனம் செய்யும் போது, ஒரு ஆழ்ந்த சிந்தனையை ஒரு தேடுதலை செய்யும் போது கண்டுபிடித்தார்கள் இந்த மனம் உருவான விதம் பற்றி, ஆன்மா உருவான விதம் பற்றி. அப்போ இதை தெரிந்து கொள்பவருக்கு தான் இதை புரிந்து கொள்ள முடியும். இந்த சத்திய தர்மத்தை கேட்பவருக்கு தான் இதை புரிந்து கொள்ள முடியும். அப்போ அந்த சத்தியத்தை பகவான் புத்தர் அவர்கள் கண்டுபிடித்து மனம் உருவான விதம் பற்றி தேடுதலை செய்ததை கண்டுபிடித்து மனதில் மீளும் வழியில் நடைமுறைப்படுத்தி இதை பார்க்கிறார். நடைமுறைப்படுத்தி இதை பார்க்கும்போது மனதிலிருந்து விடுதலை அடையும் வழி இங்கே பிறக்கிறது. இப்போ கண்களுக்கு தெரிவது எனக்கு தெரிவது கிடையாது, காதுக்கு கேட்பது எனக்கு கேட்பது கிடையாது, மூக்குக்கு உணர்வது நாக்குக்கு உணர்வது உடம்புக்கு உணர்வது என்ற அந்த உற்பத்தி நிலையங்கள் அனைத்திலும் உருவாக்கப்பட்டது, எங்கேயும் இருப்பது கிடையாது. இது எனக்கு தெரிவது, எனக்கு கேட்பது, நான் உணர்வது என்று இங்கே ஒன்று இல்லை என்ற சத்தியத்தை அவர் உணர்கிறார், புரிந்து கொள்ளுகிறார். இப்போ மனதிலிருந்து மீள்கிறார்.
அப்போ மனதில் இருந்து விடுதலை அடைந்த போது வெளி உலகத்திலிருந்து விடுதலை அடைந்து மனதில் இருந்த உலகத்திலிருந்தும் அவர் விடுதலை அடைகிறார். காம பூமி, ரூப பூமி என்ற இரண்டு உலகத்திலிருந்தும் விடுதலை அடைந்தவர் மீண்டும் இருப்பது அவருக்கு அரூப பூமி. காம பூமியிலிருந்து விடுதலை அடைகிறார். வெளி உலகத்திலிருந்து விடுதலை அடைந்த போது வெளி உலகம் என்று இங்கே ஒன்று கிடையாது. மாம்பழம் என்பது சத்தமும் வர்ணமும் இணைந்தது, அது ஒரு எண்ணம் தான், மனதில் தான் இருக்கிறது என்ற சத்தியத்தை புரிந்து உணரும் போது அவர் வெளி உலகத்திலிருந்து விடுதலை அடைகிறார். மாம்பழம் என்ற உலகத்திலிருந்து அவர் விடுதலை அடைகிறார். அப்போ மாம்பழம் அவருக்கு இருக்கிறதா? உண்மையாலும் அவருக்கு மாம்பழம் என்பது கிடையாது. மாம்பழத்திலிருந்து அவர் விடுதலை அடைந்து விட்டார். மீண்டும் அவருக்கு மாம்பழம் உண்மையாகாது. அப்போ மாம்பழம் உண்மையாகாது என்றால் அவர் மாம்பழத்திலிருந்து விடுதலை அடைந்து விட்டார் என்றால் அவருக்கு மாம்பழத்தில் உள்ள ஆசையும் கோபமும் இரண்டும் கரைந்து விட்டது. இப்போ ஆசை கோபத்துக்குள் தான் நான் இருந்தேன். ராக தேச மோக என்கிற ஆசை கோபம் மாயைக்குள் தான் நான் இருந்தேன். இப்போ மாம்பழம் இருக்கும்போது அது எனதானது, அதுதான் மாம்பழம் தான் நான், அது எனதானது, அது என்னுடைய ஆன்மாவானது. இப்போ மாம்பழம் வெளியில் இல்லை, சத்தமும் வர்ணமும் இணைந்தது என்ற போது அது மாம்பழத்திலிருந்து விடுதலை அடைந்தவர். அப்போது அந்த மனதில் இருந்து கொண்டிருந்த ஆசை கோபம் மாயையிலிருந்து தான் அவர் விலகி கொள்ளுகிறார், விடுதலை அடைகிறார். அப்போது அந்த மாம்பழத்துக்குள்ள பெருமதியும் மதிப்பும் தான் இங்கே அழியப்படுகிறது, கரையப்படுகிறது. அப்போ அது கரைந்ததன் பிறகு மாம்பழம் அவருக்கு இருந்தாலும் ஒன்றுதான், இல்லை என்றாலும் ஒன்றுதான். அப்போ இதுதான் சங்கித்தே நிப்பிதா என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இது புரிந்து கொள்ளக்கூடிய சத்தியம். மாம்பழம் இல்லாமல் போகலை, இது புரிந்து கொள்ளக்கூடிய சத்தியம். மாம்பழம் அவருக்கு கிடைக்காமல்ல, மாம்பழத்தை அவர் வழக்கம் போல் சாப்பிடுவார். மாம்பழத்தை அவர் பயன்படுத்துவார், சாப்பிடுவார். மாம்பழம் அவருக்கு கிடைக்கும், இருக்கும். மாம்பழம் இல்லாமல் போகலை. ஆனால் இது புரிந்து கொள்ளக்கூடியது. இதுதான் பிரக்ஞாவந்தங் நியாயந்தம்மோ நியாயந்தம்மோ துப்பன்யச என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினது. இந்த பிரக்ஞாவந்தருக்கு தான் இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ள முடியும். இது மூடருக்கு இதை புரிந்து கொள்ள முடியாது, இதை அறிவாளிக்கும் புரிந்து கொள்ள முடியாது. இதை புத்திசாலித்தனமாக சிந்திக்கும் சிந்தனையாளருக்கு இதை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்போது நாங்கள் இதை புத்திசாலித்தனமாக கையாள வேண்டிய சத்தியம் இது.
அப்போ இது வெறுமனே ஒரு சிலபஸோ கற்பனை கதையோ கிடையாது, எங்களுடைய வாழ்க்கை கதை இது. அப்போ மாம்பழத்திலிருந்து விடுதலை அடைந்தவர் வெளி உலகத்திலிருந்து விடுதலை அடைகிறார். ஆனால் மனதில் அவருக்கு பெருமதியும் மதிப்பும் இருக்கும் போது அப்போ ரூப்பு பூமியில் அவர் இருக்கிறார். அப்போ ரூப்பு பூமி என்ற மனதில் இருந்து விடுதலை அடையும் வழியில் அவர் பயணம் செய்யும் போது மாம்பழத்தின் மீது இருந்த ஆசை, கோபம், மாயை மனதில் இருக்கிறது என்ற மனதில் இருந்தபோது அந்த மனதிலிருந்தும் விடுதலை அடையும் வழியில் அவர் பயணம் செய்யும் போது அந்த மாம்பழத்தில் இருந்த ஆசை, கோபம், மாயிலிருந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து குறையப்படுகிறது. அப்போ அந்த கரைந்து குறையப்படும் போது அவர் அந்த மாம்பழத்தில் மனதில் இருந்த மாம்பழத்திலிருந்தும் அவர் விடுதலை அடைகிறார். இப்போ மனதிலிருந்து விடுதலை அடைகிறார். இப்போ மனதிலிருந்து விடுதலை அடைந்தவருக்கு உலகம் உண்மையாகுமா? உலகம் உண்மை கிடையாது. எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்தவர், எண்ணங்கள் அனைத்தும் கற்பனை என்ற சத்தியத்தை புரிந்து எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்தவருக்கு மீண்டும் எண்ணங்கள் உண்மையாகாது. அப்போ
සබ්බේ සංඛාරා අනිච්චා යදා පඤ්ඤාය පස්සති අත්ථි නිබ්බන්ති දුක්ඛේ ඒස මග්ගෝ විසුද්ධියා என்ற அனைத்து எண்ணங்களிலிருந்தும் விடுதலை அடைகிறார். சப்பே சங்காரா அனிச்சா, அனைத்து எண்ணங்களும் அனித்தியம், உண்மை கிடையாது. யதா பஞ்ஞாய பசதி, இதில் யதார்த்தத்தை காண்பதுதான் பிரக்ஞா என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அத்தி நிப்பந்தி துக்கே, அனைத்து எண்ணங்களில் இருந்தும் விடுதலை அடைந்தவர் துன்பத்திலிருந்து விடுதலை அடைகிறார். ஏசமக்கோ விசுத்தியா, ஒரே வழிதான் நிர்வாணத்துக்கு, விசுத்திக்கு என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ இந்த நிர்வாணம் அடையும் வழியில் தான் இவர் பயணம் செய்து நிர்வாணம் அடைகிறார் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ நீங்களும் இந்த சத்திய தர்மத்தை கேட்டு இதை நடைமுறைப்படுத்தி பார்த்தால் உங்களுக்கும் இதை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்போ இந்த சத்திய தர்மம் உங்களுக்கும் துணையாக இருக்கும். තෙරුවන් සරණයි.